ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து பத்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். மாணாகி வையமளந்ததுவும் வாழமுடன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைத்திருந்தேன் பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் கண்ணபுரத்து உரை எம்மானே. மாணாகி வையமளந்ததுவும் வாழவுடன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைத்திருந்தேன் பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் கண்ணபுரத்துறை அம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானே, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானே. மானாகி வாமனனாகி வையம் அளந்ததுவும், அதற்கப்புறம் மா மாவலி சக்கரவர்த்தியிடம் சென்று மூமடி வந்தா தான் நடக்க மூமடி வந்தா என்று கேட்டு வாங்கிய திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த உலகத்தை அளந்ததும். புரிஞ்சுங்களா? அதான் மானாகி வையம் அளந்ததுவும் வாழ் அவுணன் பூணாகம் கீண்டதுவும், வாட்படை உடைய அவுணன் இரணியனுடைய பூணாகம் நல்ல ஆபரணங்கள் அணிந்திருந்த மார்பை கீண்டதுவும் பிளந்ததுவும் கிழித்தெறிந்ததுவும். இதெல்லாம் புரியுது, ரெண்டு காரியம். மானாகி வையமளந்ததுவும், அதாவது வாமனாவதாரத்தையும், வான் அவுணன் பூணாகம் கீண்டதுவும் நரசிம்மாவதாரத்தையும் ஈண்டு நினைத்திருந்தேன். இங்கு நான் நினைத்திருந்தேன், இப்பொழுது நினைத்து கொண்டிருந்தேன். இதனால் என்னாச்சு? பேணாத வல்வினையேன். நான் பேணாதவள், பேணாத அப்படின்னா நான் உடம்பைத்தான் பேணினேன். புரிஞ்சுதா? இப்போ எதை பேணவில்லை? ஆத்மாவை பேணவில்லை. ஆத்மாவுக்கு என்ன உஜ்ஜீவனம், அதற்காக நான் ஒரு நன்மையும் செய்யவில்லை. அப்படி இருந்தேன் நான். ஒரே ஒரு காரியம்தான் பண்ணேன், இந்த ரெண்டு அவதாரத்தையும் நினச்சேன், அவ்வளோதானே ஒழிய இதுவரையும் என்னுடைய ஆத்மா ஆத்ம விஷயமாக நான் யா எந்த ஒரு நன்மையும் செய்ததில்லை. நான் பேணினதெல்லாம் உடலைத்தான். வல்வினையேன், அதனால் கொடிய பாவங்களின் உடையவனாக இருக்கிறேன் இருக்கிறேன் நான். ஆனால் என்னாச்சு? இந்த மாதிரி நினச்ச அப்புறம் இடர் எத்தனையும் துளி பாவத்தையும் இப்போ நான் பார்க்கல, அதாவது துளி பாவத்தையும் காணேன், என் அருகில் இல்லை, எல்லாம் ஓடி ஒழிஞ்சுட்டாங்க. புரிஞ்சுதா? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்னருவும் தீயினில் தூசாகும் அப்படின்னு ஆண்டாள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பெருமானை நினைத்தால் நம்முடைய பழைய பாவங்களும் பழைய வினைகளும் வரப்போகிறவைகளும் காணாமல் போயிடும், எரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கான்செப்டை தான் இங்கேயும் சொல்கிறார். அதே மாதிரி ஒரு ஆழ்வார் எடுத்து வருவாங்களாம், எங்கே போய் ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு நான் தேடுறேன், என்னோடய வல்வினைகள்லாம் காட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்காளோ அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காளோ அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல, பக்கத்துலேயே இல்லை அப்படின்லாம் சொல்லுவார். அதே கான்செப்ட் தான் இங்கே, வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு என்ன மெசேஜுன்னா, பெருமானை பற்றி நினைத்து கொண்டிருங்கள், பாவங்கள் உங்களை அண்டா, ஏற்கனவே செய்த பாவங்களும் உம்மை விட்டு அகலும் அப்படிங்கிற மெசேஜை தான் சொல்கிறார் ஆழ்வார். நம்ம புரிஞ்சுக்கலாம். புரியுறதா? படிக்கலாமா பாசுரம்? மாணாகி வையம் அளந்ததுவும் வாழ் அவுணம் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைத்திருந்தேன் பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்து உரை அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.